நல்லதே எண்ணல் வேண்டும். பாரதியார் சொன்ன வரிகள் எல்லாம் பாரதியார் புத்தகங்கள் இருக்கு, வாசிச்சு பாருங்க. குழந்தைங்க முகத்தை பார்க்குறப்பவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் இங்க நூலகத்துக்கு வந்தது சந்தோஷமா? சந்தோஷமா இருக்கா? மாலையில விளையாடுற நேரத்துல இங்க வந்து நூலகத்துல இருக்கிறோம், முடிச்சுட்டு போய் நாம விளையாடலாம். ஒவ்வொரு ஓவியத்தையும் நீங்க வரைஞ்சது தவிர மத்தவங்க ஓவியத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? இப்போ 75 பேர் நம்ம நிகழ்வுல வந்து ஓவியம் அன்னைக்கு வரைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நூலகம் சொன்னாங்க. நம்ம பார்த்தோம், புகைப்படம் வீடியோ எல்லாம் எடுத்தோம். ஆனா எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 75 பேர் வரைஞ்சிருக்கிறீங்க. 75 பேர் இங்க வந்ததுக்கு அவ்வளவு சந்தோஷம். வந்த 75 பேருமே வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு நமக்கு தெரியுது. எத்தனையோ பேர் இல்லை அப்படிங்கிறப்போ இங்க வந்து வரைஞ்சீங்க இல்லையா, எல்லாருக்குமே ஆசிரியர் மாடசாமி ஐயா அவர்கள் அன்னைக்கு சான்றிதழ் வச்சிருக்கிறாங்க. சான்றிதழ் வந்து அவங்க தயாரிச்சு வச்சிருக்கிறாங்க. முதல்ல நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் நம்முடைய அக்னி சிறகுகள் சக்தி மகேஷ் அவர்கள் சொன்னது போல சின்ன சின்ன நிகழ்வுகள் நடந்துட்டு இருந்தாலும் இந்த இது நடந்தது இல்லையா, நம்ம காமிக் லைப்ரரிக்கு பிறகு இது மிகப்பெரிய நிகழ்வு. அந்த காமிக் library வச்ச அன்னைக்கு வந்திருந்தீங்களா நீங்க எல்லாரும்? கலெக்டர் வந்து ஆரம்பிச்சு மிகச்சிறப்பாக 2 நாள் நடந்தது. அதற்கு பிறகு 2 நாளும் நடத்தியிருந்தாங்க. அவ்வளவு பெரிய நிகழ்வாக ஐயா ஆசிரியர் மாடசாமி ஐயா அவர்கள் தான் இந்த நிகழ்வை நடத்தினாங்க. அவ்வளவு சிறப்பா பண்ணியிருந்தாங்க. இத்தனை குழந்தைகள் வந்து படம் வரைஞ்சிருக்கிறீங்க. பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி எல்லாரும் 20 பேருக்கு மேல பேச்சு போட்டி கலந்துருந்தாங்க. மாறுவேட போட்டிக்கு ஒரு 7 பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இது எல்லாமே நூலகத்தை நோக்கிய இங்க வந்து என்னுடைய வாசிப்பை கடந்து இன்னும் நான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சொல்லுவோம் இல்லையா, படிப்பை தவிர வேற என்னதெல்லாம் நாம கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு சிலம்பாட்டம் எல்லாம் ஆடினாங்க குழந்தைங்க. பாடல், ஆடல், சிலம்பாட்டம். நீங்க எல்லாம் அந்த இது முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு போயிட்டீங்கல்ல, அந்த நேரம் அதிகமாயிடுச்சுன்னு நீங்க ஓவிய போட்டி முடிஞ்ச உடனே போயிட்டீங்க. அதற்கு பிறகு இதெல்லாம் கூட நடந்தது. அன்னைக்கே உங்களுக்கு எல்லாரும் கொடுக்க முடியல. ஒவ்வொன்னா பார்த்து பரிசீலிச்சு யாரு முதல் 2 3ன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் தானே கொடுக்கணும். ஏன் முதல் 2 3ன்னு தேர்ந்தெடுக்கிறோம்? எப்படி அவங்க முன்னாடி வர்றாங்க அதை பார்க்கணும். நீங்க பாக்குறப்போ இந்த முதல் பரிசு பாக்குறப்போ உங்களுக்கு தெரிஞ்சதா? இந்த முதல் பரிசு பாக்குறப்போ ஆமா இது முதல் பரிசுக்கு தகுதியானது அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா? காமிங்க. கீழே இப்போ போட்டோ எடுத்தோம்ல, வீடியோ எடுத்தோம்ல, அப்போ ஒவ்வொன்றையும் பாக்குறப்போ நாம எப்படி வரைஞ்சிருக்கிறோம், இது முதல் பரிசுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
அவங்க பார்த்து தேர்ந்தெடுத்ததை மாடசாமி ஐயா அவர்கள் தான் பரிசா கொடுக்குறாங்க. இதை பார்க்குறப்போ உங்களுக்கு இது ஆமா, இது முதல் பரிசுக்கு தேர்வானதுதான், இதுதான் சரி அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? தோணுது அப்படிங்கிறவங்க கையை தூக்குங்க. எல்லாரும் தான் கையை தூக்கியாச்சு. ஏன் தோணுது? ஏன் இது மற்ற எல்லா படங்களை அங்க பார்த்த படங்களை விட இந்த 5 மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறோம், இதுல மட்டும் இந்த ஒன்னை தான் தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஏன் இதுதான் முதல் பரிசுன்னு நமக்கு தோணுது? யாராவது பதில் சொல்றவங்க மட்டும் கையை தூக்குங்க, மற்றவங்க எல்லாம் கை கீழே வச்சுக்கோங்க. சொல்லுங்க, எதுக்குப்பா இது முதல் பரிசுன்னு தோணுது?
அட்ராக்டிவாக இருக்கு பார்க்குறது.
பாக்குறதுக்கு அட்ராக்டிவா இருக்கு. நீங்க வண்ணத்தை வச்சு நிறத்தை வச்சு சொல்றீங்க. அப்புறம்
தேசிய தலைவர்.
எல்லாருமே தேசிய தலைவர் தானே? தேசிய தலைவர் இவர். எல்லாருமே வரைஞ்சவங்க எல்லாருமே தேசிய தலைவர் தானே வரைஞ்சிருந்தீங்க. அப்புறம் வேற இன்னும் அவங்க உங்களுக்கு தோணுனதை சொல்லுங்க. அவர் சொன்னது சரி, ரியலிஸ்டிக்கா இருக்கு.
ரியலிஸ்டிக்காக இருக்குது.
அப்பா பேரை சொல்லி சொல்லி சொல்லுங்க, உங்க பேரை சொல்லி.
பெர்ஃபெக்டாக இருக்கு.
பெர்ஃபெக்டா இருக்கு. அப்புறம்
ப்ரெசன்டேஷன் குட்டாக இருக்கு.
பிரசன்டேஷன் குட்டா இருக்கு. அப்புறம் இன்னும் ஒருத்தங்க சொல்லுங்க, அப்புறம் நாம ஆரம்பிச்சிடலாம். வேற யார் சொல்றீங்க?
எல்லாத்தோட வித்தியாசம்.
வித்தியாசமானது. சரி, இப்போ இது எல்லாம் இருக்குது. நீங்க பெர்ஃபெக்ட், நீங்க சொன்னது எல்லாமே சரி. தலைவர் அப்படிங்கிறது சரி. இத்தனை 7 பேர் சொல்லியிருக்கிறீங்க, 7 பேர் சொன்னதும் சரி. இதை கடந்து இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பெருசா வந்திருந்தா பரிசுக்கு தேர்வு ஆகியிருக்காது இல்லையா? இந்த இடத்துல கொஞ்சம் இந்த கை பெருசா வந்திருந்தா பரிசுக்கு தேர்வாகி இருக்காது. இதை இன்னொன்னு வச்சு நான் ஒரு சின்ன உதாரணத்தை வச்சு சொல்றேன். இப்போ சிற்பங்கள் சிலைகள் எல்லாம் பண்றாங்கல்ல, அந்த கல் எப்படி இருக்கும் முதல்ல பண்றப்போ?
கல்லா
நல்லா இருக்கும், மொழுக்குன்னு இருக்கும், ஒரு உருவம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அப்போ அப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்கிறப்போ அந்த இடத்துல ஒரு உருவத்தை அவங்க வைக்கிறாங்க. வேணாம் அப்படிங்கிற பாகத்தை எல்லாம் நீக்கிடுறாங்க இல்லையா? இப்போ நாம வரைஞ்ச இதுல நாம வரைஞ்சதுல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப பாக்குறோம். முதல் பரிசு தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப நாம வரைஞ்சது ஏன் தேர்வாகல? இன்னும் அதுல சில விஷயங்களை நாம நீக்கி இருக்கணும். உங்க படத்தை பாக்குறப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சதா? நாம இந்த இடத்துல இன்னும் ஒரு குழந்தை சொன்னாங்க இல்லையா, பெர்ஃபெக்டா இருந்தது, பிரசன்டேஷன் குட்டா இருந்ததுன்னு ஒவ்வொருத்தங்க சொன்னீங்க. அந்த பெர்ஃபெக்ஷன் வரணும் அப்படின்னா வேணாம் அப்படின்னு இருக்கிற பகுதியை நீக்கணும். அப்பதான் அந்த கச்சிதம் நமக்கு வரும். தெரியாம உள்ள உள்ள சேர்த்து விடுறோம்.
இது அவங்க பென்சிலால வரைஞ்சிட்டு அப்புறம் தான் கலர் கொடுத்துருந்துருப்பாங்க. நம்ம கையில பென்சில் இருக்கு, ரப்பர் இருக்குது. அப்போ அதையும் வச்சுட்டு நாம அந்த பெர்ஃபெக்ஷனை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் போராடணும். அவங்க உங்களுக்குள்ள திறமை இல்லாம இல்லை, இருக்கு, எல்லாத்தையும் திறமை இருக்குல்ல. இன்னும் கொஞ்சம் மெனக்கடணும். எவ்வளவு கொஞ்சம் மெனக்கெட்டா போதும், இன்னும் கொஞ்சம் மெனக்கடணும். அதை வந்துட்டா சரியாயிடும். பெர்ஃபெக்ஷன் தானா வரும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் இல்லையா? வரைய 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 அது இன்னும் அழகா வந்துடும். அன்னைக்குதான் வந்து வரைஞ்சவங்க யாரு? அதுக்கு முன்னாடி பயிற்சி பண்ணாம அன்னைக்குதான் போட்டிக்கு தான் வந்து நான் வரைஞ்சேன் அப்படிங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. மூணு பேரு. உங்களை ரொம்ப பாராட்டுறோம். சரியா? வரையாமலே இருந்து நான் போட்டியில கலந்துக்கிறேன்னு வந்திருக்கிறீங்க. ஆனா போட்டிக்கு வர்றோம் அப்படின்னா வீட்லயும் வரைஞ்சு வரைஞ்சு பார்க்கணும். அப்போ போட்டியில வந்து கலந்துக்கிறதே பெருசு. வரைஞ்சு வரைஞ்சு பார்த்தா கை திருந்தும், வேணாங்கிறதெல்லாம் ஒதுக்கிடும். அப்போ முதல் பரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டவங்க யாராவது இருக்கிறீங்களா இங்க? நீங்க 2 பேர் தான் இருக்கிறீங்க இல்லையா? அன்னைக்கு சொல்ல நினைச்சதுதான். ஏன் அவங்க பேச்சு போட்டியில பரிசு வாங்கினாங்க, நாம வாங்கல? நாம நல்லா தானே பேசணும், பயப்படாம. எப்போ பேச்சு போட்டிக்கு பேரை கொடுத்து இத்தனை பேர் முன்னாடி இங்க வந்து நின்னு பேசுனீங்களோ நீங்க வெற்றியாளர்கள். இவங்க 2 பேருக்கும் கை தட்டுங்கப்பா. அப்போ நீங்க வெற்றியாளர்கள். ஆனா எந்த இதுல நாம கோட்டை விட்டோம், மறுநாள் அதை பண்ணக்கூடாதுல்ல. முதல்ல தயாரிப்பு வச்சுக்கணும். ஏதாவது ஒரு என்ன பேச போறோம் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கணும். மனப்பாடம் பண்ணணும். அந்த ஓரன் ஈரண்டு நாலு மூவிரண்டு ஆறு கணக்கு பாடத்தை மனப்பாடம் பண்றோம்ல, பண்றோமா? நன்னாங்க ஐநாங்க ஏழேலா, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
மனப்பாடம் பண்ணி.
மனப்பாடம். அதே மாதிரி முதல்ல தயாரிச்சு எழுதி வச்சிடணும். எழுதி வச்ச பிறகு அதை தனியா உட்கார்ந்து அர்த்தம் புரியுதா அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் மனப்பாடம் பண்ணணும். இங்க வந்து நின்னீங்கன்னா தானா வரும், பயப்படவே கூடாது. நாங்க உங்களை மாதிரி வந்தவங்க தான். இங்க வந்து நிக்கிறப்ப எங்களுக்கு பயமா இருக்கும், ஐயோ இவங்க முன்னாடி எப்படி பேசுறதுன்னு தயக்கமா இருக்கும். மைக்கை பிடிச்சா கிடு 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 கிடுன்னு நடுங்கும். பழக்கம் ஆக ஆக அது சரியா போகும். அடுத்த தடவை பேச்சு போட்டியில கலந்துக்கிறப்போ நீங்களும் அதைத்தான் பண்ணணும், சரியா? வரைகிறவங்க என்ன பண்ணுவீங்க?
இன்னும் கொஞ்சம்
வீட்டுல வரைஞ்சு பார்த்துட்டு 4-5 தடவை வரைஞ்சு பார்த்துட்டு வாங்க. பேசுறவங்க என்ன பேச போறோம், என்ன தலைப்புல பேசுறோம் எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வாங்க, சரியா? அப்படி இருந்தா சுலபமா இருக்குமா? அதை நாம பண்ணலாம். இப்போ இந்த நூலகத்துல இத பண்ணலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அரசு நூலகத்துல நூலகர் சுப்புலட்சுமி அம்மா இடம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு, ஐயா மாடசாமி ஐயா அவர்களால தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அவங்க தான் சான்றிதழ் பரிசு எல்லாமே அவர் தான் பண்ண, எல்லாமே எடுத்து செஞ்சதே அவர் தான். அவருக்கு நம்ம நூலகம் சார்பா என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய.